ஐங்கர ப்ரொமோட்டர் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் லோ பட்ஜெட்டில் ஃபார்ம் லேண்ட் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான இடம் தாங்க இது. கோவில்பாளையம் டு கருவலூர் போகிற மெயின் ரோட்டில் சென்னப்பன் செட்டி புதூரில் தான் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. இது ஆன் ரோட் மேலேயே இருக்குங்க. அன்னூர் டு தென்னம்பாளையம் ரோட்லேருந்து பிளாட் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அமைஞ்சிருக்கு. மினிமம் பத்து சென்ட்லேருந்து மேக்ஸிமம் தேர்ட்டி சென்ட் வரைக்கும் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் நீங்கள் எங்கே இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, எங்களே காண்டாக்ட் பண்ணலாம். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். இந்த லேண்டு ஊரை ஒட்டியே வருங்க. டோட்டலாக நைன்டீன் பிளாட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இங்கே சென்ட் வந்து பார்த்திங்கன்னா பத்துலேருந்து முப்பது சென்ட் வரைக்கும் இருக்குங்க. இடம் வந்து எங்கே பார்த்தீங்கன்னா கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு எல்லா திசை பார்த்தையும் உங்களுக்கு வந்து இங்கே ஃபேஸிங் இருக்குங்க. ரோடோடைய வித்து வந்து பார்த்தீங்கன்னா முப்பது மற்றும் இருபத்தஞ்சு அடியில் இருக்குது. இங்கே பெர் சென்ட்டோடைய ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் டூ ஃபைவ் லேக்லேருந்து three point seven zero lakh வரைக்கும் போயிட்டுருக்குங்க. நல்லா பீஸ்ஃபுல்லான ஏரியா இது. பதுவம்பள்ளி வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அமைஞ்சிருக்கு. சென்னப்பன் செட்புதூர் வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. பொன்னைக்கவுண்டன் புதூர் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. காடுவெட்டிப்பாளையம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. இதை பற்றி மேலும் தகவலுக்கும் இடம் வாங்கவிற்கும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.